எங்களை வாழ வைக்கும் தெய்வத்திற்கு எங்களின் அன்பு காணிக்கை. புரட்சித் தலைவரை வைத்து பல வெற்றி படங்களை கொடுத்தவர் சத்யா மூவிஸ் அதிபர் ஆர்.எம். வீரப்பன் அவர்கள். இவர் புரட்சி தலைவர் முதலமைச்சரான பிறகு சத்யா மூவிஸ் தயாரித்த படங்களில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் நடிச்சிருக்காரு, கமல்ஹாசன் நடிச்சிருக்கிறாரு. அப்படி சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் நடித்த ஒரு படத்தினுடைய வசனம், அதாவது மூன்று முகம் படத்தில் இடம்பெற்ற ஒரு வசனம் வந்து இப்போ பேசக்கூடிய வீடியோவுக்கு பொருந்துற மாதிரி அமையும். அது என்ன படங்கிறது நீங்கள் தொடர்ந்து பாருங்க. அப்படி பார்க்கறதுக்கு முன்னாடி லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காமல் MGRம் ASRம் டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. புரட்சி தலைவரை பொறுத்த வரைக்குங்க ஆங்கில படங்களை விரும்பி பார்ப்பார். அதில் ஒரு 2-3 படம் வந்து இவருக்கு ரொம்ப இம்ப்ரெஸ் பண்ண படங்களாக இருந்தது. அதில் ஒரு படம் தான் the man in the iron mask. அதாவது அலெக்சாண்டர் டூமாக்ஸ் எழுதின இந்த ஒரு இலக்கிய புக்கு, அதாவது ஆங்கில படமாக எடுத்தாங்க. இது வந்து ஒரு பிரெஞ்சு கைதியினுடைய வரலாறு. இந்த படத்தை தமிழில் எடுக்க ஆசைப்பட்டார். ஆனால் மாடர்ன் தியேட்டர்ஸ் அதிபர் TR Sundaram அவர்கள் தயாரித்து இயக்கி PU சின்னப்பாவை வச்சு இதே the man in the iron mask படத்தை உத்தம புத்திரன் அப்படிங்கிற பேரில் தமிழில் எடுத்தார். அப்போவே 1940 எடுக்கப்பட்ட இந்த படம் அப்பயே வசூல் சாதனை புரிஞ்சுது. அப்பயே 5 லட்சம் ரூபாய் வசூல் சாதனை புரிஞ்சுதுன்னா பார்த்துக்குங்களேன். ஆக அப்படியேப்பட்ட ஒரு படமாக அமைஞ்சது. டைரக்டர் ஸ்ரீதர் இருக்கார் பார்த்தீங்களா, அப்போ அவர் என்ன தெரியுங்களா பண்ணிக்கிட்டு இருந்தார், மொழி மாற்றம் செய்யப்பட்ட படங்களுக்கு வசனகர்த்தாவாக இருந்தார். அப்போ டைரக்ஷன் இல்லை. இவர் தனது நண்பர்களான கிருஷ்ணமூர்த்தி, கோவிந்தராஜன் ஆகியோரோடு சேர்ந்து வீனஸ் பிக்சர்ஸ் அப்படிங்கிற ஒரு படக்கம்பெனி ஆரம்பிக்கிறாரு. அப்படி ஆரம்பித்து முதல் படமாக நடிகர் திலகம் அவர்களை வச்சு அமரதீபம் அப்படிங்கிற படத்தை எடுக்கிறாரு. அமரதீபம் படம் மாபெரும் வெற்றி படமாக அமைஞ்சிருது. அதன் பிறகு இவங்க என்ன செய்கிறாங்க, சரி நம்ம அடுத்து ஒரு படம் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க. அது என்ன படம் அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்கும் பொழுது தான் ஏற்கனவே 1940 வெளியான PU Chinnappa நடித்த உத்தம புத்திரன் படத்தை கொஞ்சம் அப்படி ஆல்ட்ரேஷன் பண்ணி நம்ம எடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி பேசிக்கிறாங்க. பேசிக்கிட்டு இதுக்கு கதாநாயகனா நடிகர் திலகம் சிவாஜி கணேசனே அவரையே நடிக்க வைக்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணி அவர்கிட்டையும் பேசி ஒப்புதல் வாங்கிடுறாங்க.
அதன் பிறகு பார்த்தீங்கன்னா, சரி இந்த படத்தை யார் டைரக்ஷன் பண்ண வைக்கலாம் அப்படின்னு பேசும் பொழுது அந்த டைமில் மிக பிரபலமான டைரக்டரும் அண்ட் கேமராமேனுமாக இருந்த கே ராம் பிரசாத் அவர்களை இந்த படத்தில் இயக்க சொல்லலாம் அப்படின்னு நினச்சி 3 பேரும் போய் டைரக்டர் ராம் பிரசாத்தை பார்க்குறாங்க. அவங்க போய் என்ன சொல்கிறாங்க, பி.யு. சின்னப்பா நடித்த உத்தம புத்திரன் படத்தை நாங்கள் மறுபடியும் எடுக்கிறோம், அதை நீங்கள் டைரக்ஷன் பண்ணி கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இதை கேட்ட உடனே அவர் ஒரு மாதிரியாக சிரிக்கிறாரு. என்னடா நம்ம சொல்கிறது ஒரு மாதிரியாக சிரிக்கிறாரு அப்படின்னு ஸ்ரீதர் என்ன நினைக்கிறாருன்னா, ஏற்கனவே உத்தம புத்திரன் படம் பி.யு. சின்னப்பா நடிப்பில் உருவாகிருச்சு, இதை மறுபடியும் ஏன் எடுக்கிறாங்களே அப்படின்னு இது நினச்சிக்கிட்டு சிரிக்கிறாரோ அப்படின்ட்டு மறுபடியும் ஒரு விஷயத்த சொல்கிறாரு. என்னான்ட்டு, ஏங்க நான் இப்போ இந்த படத்தில் நடிக்கக்கூடிய கதாநாயகன் யாருன்னு சொன்னால் உண்மையில் நீங்கள் அசந்து போயிடுவீங்க அப்படின்னு சொல்கிறாரு. உடனே டைரக்டர் ராம் பிரசாத் சொல்கிறார், அப்படியா, யாரை வச்சு நீங்கள் இந்த படத்தை கதாநாயகனாக போட்டிருக்கிறீங்க சொல்லுங்கள் அப்படிங்கும்போது, இந்த படத்தில் கதாநாயகன் நடிக்கிறது நடிகர் திலகம், உத்தம புத்திரன் படத்தில் டபுள் ஆக்டில் நடிக்கிறதுக்கு அவர் ஒத்துக்கிட்டாரு, அவர்கிட்ட பேசிட்டோம், ஆக அந்த படத்துக்கு டைரக்ஷன் பண்ண தான் இப்போ உங்களை பேச வந்தோம் அப்படின்னு சொல்கிறாரு. உடனே மறுபடியும் சிரிக்கிறாரு. என்னடா முன்ன சிரிச்சாரு, நம்ம இந்த படத்தினுடைய கதாநாயகன் பேரை சொன்ன உடனே சரி இவர் அதை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்குவார், பரவாயில்ல, அது வந்து பி.யு. சின்னப்பா நடித்தது, இது நடிகர் திலகம் நடித்தது, படம் ஓடும் அப்படின்னு நினச்சி ஒத்துக்குவார்னு பார்த்தா மறுபடியும் சிரிக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு, ஏங்க சிரிக்கிறீங்கன்னா அதுக்கு சொல்கிறாரு, இப்போ நீங்கள் எந்த படத்தை எடுக்கணும், எந்த படத்துக்கு நான் டைரக்ஷன் பண்ண வரணும், அந்த படத்தில் கதாநாயகன் யாருன்னு என்கிட்ட சொல்லிட்டீங்க. ஆனால் நான் இப்போ சொல்ல போகிற விஷயத்தை கேட்டீங்கன்னா நீ இன்னும் ஆச்சரியப்படுவீங்க அப்படிங்கிறாரு. சொல்லுங்க அப்படிங்கும்போது தான் இந்த படத்தை தனது சொந்த தயாரிப்பிலேயே அவரும் இரு வேடங்களில் நடிக்கிறதாக என்கிட்ட இந்த படத்தை நீங்கள் டைரக்ஷன் பண்ணி கொடுக்கணும் சொல்லி கேட்டுட்டு போயிருக்கிறார் ஒருத்தர் அப்படிங்கிற மாதிரி அந்த விஷயத்தை இவங்ககிட்ட சொல்கிறாரு. இவங்க வந்து நடிகர் திலகம் ஒத்துக்கிட்டாரு, இப்போ இவர் இப்படி சொல்கிறாரு, ஆக அப்படிப்பட்ட நடிகர் இதில் யாராக இருக்கும் அப்படின்னு தெரிஞ்சுக்க ஆசைப்படுறாங்க. சரிங்க யாருங்க அப்படிங்கும்போது அவர் பேரை சொன்னால் நீங்கள் ஆடி போயிடுவீங்க அப்படிங்கிறாரு. அப்படியா, ஆடி போகிற அளவுக்கு அவர் யார் அப்படின்னு கேட்கும் பொழுதுதான் அவர் யாரும் இல்லை, அவர் தான் புரட்சி தலைவர் MGR அப்படிங்கிறாங்க. உண்மையாலுமே அவர் சொன்ன விஷயத்தை கேட்டு இவங்க ஆடி தான் போனாங்க. அதாவது இந்த ஒரு இவங்களுடைய இந்த பேச்சுக்களை நினைச்சா, நான் இன்ட்ரோவில் சொன்னேன் பார்த்தீங்களா, மூன்று முகம் படத்தில் ரஜினிகாந்த் 3 வேடத்தில் நடிச்சிருப்பார். அதில் ஒரு கேரக்டர் அலெக்ஸ் பாண்டியனா வருவார். அது அலெக்ஸ் பாண்டியன்கிட்ட வில்லனாக வரக்கூடிய செந்தாமரை, அவர் பேர் ஏகாம்பரம். அவர் சொல்லுவார், இந்த ஏகாம்பரம் பேரை கேட்டால் வயிற்றுல இருக்கிற குழந்தை கூட வாயை மூடும் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவார். அதுக்கு ரஜினி சொல்லுவார், அதே குழந்தைகிட்ட இந்த அலெக்ஸ் பாண்டியன் பேரை நீங்கள் சொன்னீங்கன்னா அது அவங்க அம்மா வாயை சேர்த்து மூடும் அப்படிம்பாரு. ஆக அதுதான் இப்போ அந்த உதாரணம் சொன்ன பார்த்தீங்களா, அது மாதிரி இவர் ஒன்று சொன்னார், அதுக்கு இவர் ஒன்று சொன்ன உடனே இவங்க ஆடி போயிட்டாங்க. இப்படியே போகுது. ஒரு நாள் தினசரி பத்திரிக்கை, அதாவது தினத்தந்தி பத்திரிகையில் ஒரு விளம்பரம் வருது. அந்த விளம்பரத்தை பார்த்துட்டு திரையுலகர்கள் மட்டுமல்லாமல் திரையுலக ரசிகர்களும் அப்படி ஸ்டன் ஆயிடுறாங்க, ஆச்சரியப்படுறாங்க. இதை எப்படி இது சாத்தியம், எப்படி இது சாத்தியம், எப்படி இது நடக்கும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம் அந்த பேப்பரில் வந்திருக்குது. அது என்ன செய்தி தெரியுங்களா? நடிகர் திலகம் அவர்கள் இரு வேடங்கள் நடிக்கும் உத்தம புத்திரன், டைரக்ஷன் கே ராம் பிரசாத் அப்படின்னு ஒரு விளம்பரம். அதே பேப்பரில் இன்னொரு பக்கத்தில் புரட்சித் தலைவர் MGR இரு வேடங்கள் நடிக்கும் உத்தம புத்திரன், இயக்கம் கே ராம் பிரசாத். ஆக ஒரே பட டைட்டிலு, ஒரே கதை, நடிகர் மட்டும் வேற, இயக்குனர் ஒரே இயக்குனர். இது எப்படி சாத்தியம், எப்படி சாத்தியம் அப்படின்னு திரையுலகிலிருந்து மக்கள் வரைக்கும் எல்லாமே ஒரு ஆச்சரியமா இந்த செய்தி படிக்கிறாங்க, பார்க்குறாங்க. அதன் பிறகு இப்போ இவங்க, அதாவது டைரக்டர் ஸ்ரீதர் அந்த படத்துக்கு வசனகர்த்தாவாக இருக்கிறாரு. அவர் கிருஷ்ணமூர்த்தி, கோவிந்தராஜ் இவங்கெல்லாம் சேர்ந்து தான் இந்த படத்தை தயாரிக்க போகிறாங்க. இவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, புரட்சி தலைவர் இந்த படத்தை கைவிட்டுட்டா பரவாயில்ல, ஏன்னா இந்த படத்துக்காக மாடர்ன் தியேட்டர்ஸ் அதிபர்கிட்ட போயிட்டு அந்த காப்பிரைட்டும் வாங்கிட்டாங்க. அந்த படத்தை ஒரு முறைக்கு 10 முறை பார்த்து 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 அதனுடைய டைலாக்கை எழுதி வச்சுக்கிட்டாங்க. ஆக அடுத்து ஷூட் போகிறது மட்டும்தான் பாக்கி. இந்த ஒரு சூழ்நிலையில் நம்ம இவ்வளோ ரிஸ்க் எடுத்திருக்கிறோம், புரட்சி தலைவர் விட்டு கொடுத்தா பரவாயில்ல அப்படின்னு இவங்க நினைக்கிறாங்க. அதுக்கு யார் தெரியுங்களா சூஸ் பண்ணுறாங்க? புரட்சி தலைவனுடைய திரையுலக ஆசானா விளங்கக்கூடிய கலைவாணர் NS Krishnan கிட்ட இதை போய் சொல்கிறாங்க, இப்படி புரட்சி தலைவர் இந்த படத்தை விட்டு கொடுத்துட்டாருன்னா நாங்கள் நடிகர் தலைவரை வச்சு எடுத்துக்கொண்டு. அதே மாதிரி இவங்களுடைய அந்த வேண்டுகோளை கேட்டு NS Krishnan புரட்சி தலைவர்கிட்ட போய் பார்த்து பேசுகிறாரு. என்ன தெரியுங்களா பேசுகிறாரு? ராமச்சந்திரா, இந்த படத்தில் நீ முதலாளி, நீ தான் தயாரிக்கிற. ஆனால் அந்த படத்தை பொறுத்த வரைக்கும் சிவாஜி கணேசன் வந்து ஒரு நடிகன் மட்டும்தான், அதனால் நீ தான் பெரிய மனசு பண்ணணும், நீ தான் பெரிய மனசு பண்ணி இந்த படத்தை நீ விட்டு கொடுக்கணும், ஏன்னா நீ எந்த படம் எடுத்தாலும் அது வெற்றி படமாக தான் அமையும், அதனால் இவங்களுக்கு நீ விட்டு கொடுத்துடணும் அப்படிங்கிறாரு. அதாவது எப்பயுமே புரட்சி தலைவரை பொறுத்த வரைக்கும் என்எஸ் கிருஷ்ணன் அவர்கள் மீது மிகுந்த மரியாதை, அன்பு, பக்தி எல்லாம் வச்சிருப்பார். அவர் வந்து சொல்லி அவரால் மறுக்க முடியுமா? சரின்னு ஒத்துக்கிட்டு அந்த படத்தை, அதாவது உத்தமபுத்திரன் படத்தில் தான் நடிக்கணும்னு ஆசைப்பட்டு புரட்சி தலைவர் ஆசைப்பட்டு நடிக்காமல் போன படம் தான் அந்த உத்தமபுத்திரன் படம். புரட்சி தலைவர் பெருந்தன்மையோடு பெரிய மனசு பண்ணி உத்தமபுத்திரன் படத்தை கைவிட்டார். இதை கேட்டு சந்தோஷப்பட்ட ஸ்ரீதர், கிருஷ்ணமூர்த்தி, மகாராஜன் இவங்க அடுத்த உத்தமபுத்திரன் படத்தினுடைய வேலையில் இறங்கினாங்க. இவங்க தயாரிப்பில் ஸ்ரீதரனுடைய கதை வசனத்தில் டி பிரகாஷ் ராவ் இயக்கத்தில் Sivaji Ganesan, Padmini, K A Thangavelu, OAK Thevar, Kannamma உள்ளிட்ட பலர் நடித்த இந்த படம், அதாவது உத்தமபுத்திரன் படம் பிப்ரவரி 7, 1957 ரிலீஸ் ஆகி வெற்றி பெற்றது.
அதன் பிறகு அந்த படத்தை விட பல சாதனைகள் புரிந்த, இன்னைக்கும் இப்படி ஒரு படத்தை யாராலுமே எடுக்க முடியாது அப்படிங்கிற ஒரு படத்தை வசூல் சாதனையில் விண்ணமுட்டும் வசூல் சாதனை செஞ்ச ஒரு படத்தை தான் MGR பிக்சர்ஸ் சார்பாக தானே தயாரித்து இயக்கி மாபெரும் வெற்றி கண்ட படமான நாடோடி மன்னன் படத்தை எடுத்தார் புரட்சி தலைவர் MGR. அந்த வகையில் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காமல் MGRம் ASRM டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வணக்கத்துடன் உங்கள் AS Ravichandran. பாய்.